எம்ப்ளாயிஸஸோட அட்டண்டன்ஸ் கவுண்ட்டை வந்து போகிறதுக்கு எம்எஸ் எக்ஸலில் இருக்கக்கூடிய ஒரு டிப்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு டேட்டா பேசஸில் வந்து நான் டேட்டா வந்து அடித்து வச்சுருக்கேன். இதில் அட்டண்டன்ஸ் கவுண்ட் அப்படின்றதுல ஈக்குவல் டு கவுண்ட் if அப்படின்ற ஒரு ஃபார்முலாஸை யூஸ் பண்ணுறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா எதை நான் கவுண்ட் if பண்ணணும் அப்படின்போது அந்த செல் ரேஞ்சஸை செலக்ட் பண்ணிக்கிறேன். கமா ட்ரூ கொடுத்துட்டு ஃபார்முலாவை ஒன்ஸ் வந்து க்ளோஸ் பண்ணிட்டு என்ட்ரு அடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு how many days is ப்ரெசண்ட்டோ அந்த கவுண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவைலபிளாக இருக்கும். ப்ரெசன்ட் is mean for டிக்கில் இருக்கக்கூடிய அந்த டேஸஸ், அன்டிக்கில் இருக்கிறது it is a absent. So உங்களுக்கு இந்த மாதிரி ப்ரெசென்ட்டில் இருக்குது எது எல்லாமே நம்ம டிக் பண்ணுறோமோ அந்த கவுண்ட் ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீசஸ் ஆகும். ஸோ ஆப்சன்ட் is வந்து அன்டிக்கு. ஸோ அன்டிக்கும் உங்களுக்கு கவுண்ட் வேணும் அப்படின்னா ஸோ ஃபார்முலாவில் ஒரு சின்ன கரெக்ஷன், கமா ட்ரூக்கு பதிலாக ஃபால்ஸ் அப்படின்றது கொடுத்து இது பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஆப்சன்டிஸோட கவுண்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.